Hello friends, welcome back to my channel.
light off பண்ணிட்டேன் கம்முன்னு.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபுல்லி pleated kurtiயோட ப்ளீட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு எப்படி நம்ம ஒரு சைட் pleated kurtiயை தைக்கலான்னு தான் பார்க்குறேன்.
எடுக்கவே முடியல.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஃபோர் எக்ஸ்எல் குர்த்தியாக இருக்குது. இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, ஃபோர் எக்ஸ்எல்ல அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொப்பை ரொம்ப அதிகமாக இருக்கிறனால இந்த ஃபுல்லி pleated kurti போடும்போது தொப்பை ரொம்ப தூக்கி காமிக்கிற மாதிரி இருந்துச்சு.
ஒரு வீடியோவே எடுக்க முடியறதில்ல நம்ம.
இதோட கை பாருங்க, ரஃபிள் ஸ்லீவாக இருந்துச்சு.
ஒரு வீடியோவே நல்லா எடுக்க முடியறதில்ல.
இந்த ரஃபிள் ஸ்லீவும் எடுத்துட்டு நார்மல் ஸ்லீவாக வச்சு கொடுங்க.
ஒரு டேபிளாவது இருந்தாலும் ஏதோ ஒன்று இருந்தால் கூட ஒன்றும் இல்லாமல் எப்படிதான் பிடிச்சி எடுக்கிறதெல்லாம் காமிக்கவே முடியறதில்ல.
அதே மாதிரி இந்த ப்ளீட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு ப்ளீட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு தைச்சு கொடுங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனால் அந்த ஃபுல்லாக ப்ளீட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து நம்மளால் தைக்கவும் முடியாது. ஏன்னா இந்த ப்ளீட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டா எப்படி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அகலம் கம்மியாயிடும்.
ஆர்டர் போட்டது தான்.
ஸோ வந்துட்டு ஃப்ளேயர் வந்துட்டு கம்மியாயிடும்ல. ஸோ நமக்கு வந்துட்டு இந்த ப்ளீட்ஸ் எல்லாமே எடுத்துட்டு தைக்கவும் முடியாது. அம்பர்லா மாதிரியும் இருக்கணும், அதே சமயம் தொப்பை ரொம்ப தூக்கி காமிக்காத மாதிரியும் இருக்கணும். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா, இந்த சென்டரில் இருக்கிற ப்ளீட்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி சைட் pleated kurti மாதிரி தைக்கணும்.
இந்த வீடியோக்காக இது பண்ண வேண்டியதாக இருக்குது. இது சென்டரில் பெருசு இங்கே இருக்கக்கூடாது.
ஏன்னா அந்த ப்ளீட்ஸ் எல்லாம் ஒரு சைடாக ஒரு ஓரமாக கொண்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா சென்டரில் வந்துட்டு அந்த சுருக்கம் இல்லாமல் இருக்கும்ல.
கட் பண்ணால் இந்த தெரியும்.
ஸோ வந்துட்டு நமக்கு அவ்வளோக்கு தொப்பை இல்லாத மாதிரி தெரியும்.
இந்த ப்ளீட்ஸ் எல்லாத்தையும் உள்ள சொருகிட்டு போயிடணும்.
இந்த ரொம்ப எப்படி சொல்கிறது, ஃப்ளேயரும் கம்மியாக இருக்கும், கம்மியாகாமல் இதில் இருக்கிற துணி அப்படியேவும் இருக்கும், அதே சமயம் நம்ம போடுற மாதிரி இருக்கணும்ல.
இந்த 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 இதெல்லாம் எடுத்துட்டு இந்த பக்கம் மட்டும் காலியாக வரணும். இதே மாதிரி இந்த ரஃபிள் ஸ்லீவ்ஸு நார்மல் ஸ்லீவ்ஸு மாற்றணும்.
இந்த ரஃபிள் ஸ்லீவும் அதே மாதிரி தான். அவங்க ஃபோர் எக்ஸ்எல் சைஸில் இருக்கனாட்டி அவங்களுக்கு அது பிடிக்கவே இல்லை.
ம்.
இந்த மாதிரி பெருசாக கை ஒரு மாதிரி பெருசாக காமிக்குதுங்க, நார்மல் ஸ்லீவாக ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்துச்சு. இப்போ இதுக்கு தைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் ஃபஸ்ட்டுன்னா, நம்ம அந்த பாடி பார்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கிறோம்ல அந்த யோக் பார்ட்டு, அது வந்துட்டு நம்ம வந்துட்டு பிரித்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், அந்த ரெண்டு சைடும் பிரித்து எடுத்துருக்கணும். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுக்காக ஒரு சைடு மட்டும் பிரித்து எடுத்துருக்குறோம். பார்த்தீங்களா, ஒரு சைடு ஃபுல்லாக பிரித்து எடுத்துட்டு இப்போ நம்ம இது இப்படியே வச்சு அட்டாச் பண்ணிட்டேன்னு வச்சுக்கே, ஃப்ளேயர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாயிடும், நமக்கு அகலம் சுத்தமாக இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இவ்வளோ துணி இதில் எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த துணியெல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் திரும்பவும் அதே சுருக்கம் அதுலேயே இருக்கணும். இப்போ எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் இதை ஃபுல்லாக பிரித்து எடுத்துட்டு லெஃப்ட்டு சைடில் ஒரு அஞ்சு ப்ளீட்ஸும் ரைட் சைடில் ஒரு அஞ்சு ப்ளீட்ஸும் போட்டுட்டேன் அப்படின்னா எனக்கு வந்துட்டு சரியாக இருந்திருக்கும். ஏன்னா சென்டரில் ப்ளீட்ஸ் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இதில் ப்ளீட்ஸுமே நான் எப்படி போடுறேன்னா, அந்த ப்ளீட்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா உள்ளே தள்ளி விட்டு சின்ன சின்ன ப்ளீட்ஸாக உள்ளே நல்லா தள்ளி விட்டு தான் வைக்கணும். அப்போ தான் வந்துட்டு நமக்கு ப்ளீட்ஸு கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரெண்டாவது சைட்லையும் பார்த்து ரெண்டு சைட்லேயுமே நான் அஞ்சு அஞ்சு ப்ளீட்ஸ் தானே போட்டிருக்கிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா உள்ளே தள்ளி விட்டு நான் ஒரு ஃபைவ் ப்ளீட்ஸு போட்டிருக்கிறோம்.
எனக்கு தைக்கிற வீடியோலாம் அங்கே ரொம்ப க்ளோஸ்அப்பில் வச்சு எடுக்கவே முடியாது. ஏன்னா நானாக வந்துட்டு வீடியோ எடுத்து தர்றதுக்கெல்லாம் யாரும் இல்லை, அதனால தனியாக எடுத்தனால உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. இந்த மாதிரி தொப்பை எல்லாம் ரொம்ப தெரியுது, இந்த pleated kurti என்னடா பண்ணுறான்னு இருக்கிறவங்க இந்த மாதிரி சைட் pleated kurtiயை தைச்சுக்கோங்க. இது ஒரு மாடல் தான், நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும் சைட் pleated kurti எப்படி இருக்குன்ட்டுன்னு. இப்படியும் தைக்கலாங்க. இதுவும் ஒன்றும் எப்படி சொல்கிறது, நமக்கு இருக்கிற துணி நம்ம வேஸ்ட் பண்ணவும் கூடாது, ஆனால் நமக்கு போடுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இப்படியும் ஸ்டிச் பண்ணி போடலாங்க. ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் அந்த சைடு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபைவ் ப்ளீட்ஸ் போட்டுட்டேன். நான் இதுலேருந்து த்ரெட்டு ரிமூவ் பண்ணிட்டேன். சும்மா ஜஸ்ட்டு எடுத்து நீங்கள் நேராக ஸ்டிச் பண்ணி போடுறதா இருந்தாலும் உங்களுக்கு போடலாம். இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த ஃபைவ் ப்ளீட்ஸ் நம்ம போட்டிருக்கிறோம்ல, அது எந்த லெங்க்த்துக்கு போட்டிருக்கிறோங்கிறத நம்ம மெஷர் பண்ணணும். அதே லெங்க்த்துக்கு ஆப்போசிட் சைடிலும் அதே லெங்க்த்துக்கு போட்டால் மட்டும்தான் அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த சைடு கொஞ்சம் ப்ளீட்ஸ் ஒரு அஞ்சு ப்ளீட்ஸ் ஒரு இடத்துல போட்டுட்டு திரும்ப நான் அந்த சைடில் நம்ம வேறு அளவுக்கு போட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஒரு வேரியேஷன் நல்லாவே தெரியும். திருப்பி போடும்போது ஒரு சைடு அதிகமாகவும் இருக்கும், ஒரு சைடு கம்மியாகவும் இருக்கும்ல. ஸோ இந்த ச அந்த சைடில் நான் நாலரை இன்ச்சு லெங்க்த்துக்கு நான் ப்ளீட்ஸ் போட்டிருந்தது. அதே மாதிரி இந்த சைடும் நான் மார்க் பண்ணி வைக்கிறோம். அதே நாலரை இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி யாராவது தைக்கலான்னு இருந்தால் சிம்பிளாக சொல்லித்தரேங்க. ஜஸ்ட்டு அந்த தையல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு லெஃப்ட்டு சைடிலோ ரைட் சைடிலோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ளீட்ஸு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ப்ளீட்ஸு போட்டுக்கோங்க. சென்டரில் அந்த கேப் அப்படியே விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நான் அப்படி நேராக தையல் அடிச்சுட்டு வரேன். ஏன்னா சென்டர்லெல்லாம் ப்ளீட்ஸ் கிடையாதுல்ல, அப்படியே ஸ்ட்ரைட் தையல் தான். ஸ்ட்ரைட்டாக தைச்சிட்டு வந்துட்டு நம்ம எந்த இடத்துல அந்த ஒரு நாலரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்குதோ அந்த இடம் வரைக்கும் அப்படியே நேராக தையல் அடிச்சுட்டு வாங்க. அப்புறம் நான் சாக்கில் மார்க் பண்ணியிருக்கணும் கொஞ்சம், அது வேறு மார்க்காக இருந்துச்சு. நான் கொஞ்சம் தூரம் போகும்போது நான் திரும்ப மார்க் பண்ணி வச்சுருக்கிற இடத்துல வந்துட்டு இப்போ பாருங்கள், அந்த இடத்துல வந்துருச்சு. நாலரை இன்ச்சு நான் எங்கே மார்க் பண்ணிக்குதோ அந்த இடத்துல வந்துட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம ப்ளீட்ஸ் போட ஆரம்பிக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆப்போசிட் சைடில் எத்தனை ப்ளீட்ஸ் வச்சுருக்கிறையோ அதே ப்ளீட்ஸு இங்கேயும் வைங்க. அப்போ தான் உங்களுக்கு நீட்டாக இருக்கும். அங்கே அஞ்சு ப்ளீட்ஸ் வச்சுட்டு இங்கே ஏழு ப்ளீட்ஸ் வச்சுட்டு அப்படின்னா குர்த்தி பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அதே மாதிரி சேம் லெங்க்த்தில் வந்துட்டு ப்ளீட்ஸ் வச்சுக்கோங்க.
நல்லா உள்ளே தள்ளி விட்டு நான் திரும்பவும் ப்ளீட்ஸ் வச்சிடுறேன். உங்களுக்கு ப்ளீட்ஸ் எல்லாம் வைக்க தெரியாது, எப்படி ஒரே அளவில் கரெக்டாக ப்ளீட்ஸ் போடுறதுன்னு தெரியலனாலும் சொல்லுங்கள். உங்களுக்கு நான் அது இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி கரெக்டாக ப்ளீட்ஸ் எப்படி போடுறதுன்ட்டுன்னு. அப்படியே பிடிச்சி பிடிச்சி நீங்கள் கரெக்டாக அந்த உங்கள் கையில் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் இருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரூ ட்ரைவரில் நீங்கள் ப்ளீட்ஸ் போடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா கையில் பிடிச்சி போடுறத விட இந்த மாதிரி இந்த மிஷின் வாங்கும்போதே உங்களுக்கு அது கூடயே ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் கிடச்சிருக்கும்ல, அந்த அதை வச்சு நீங்கள் ப்ளீட்ஸ் போட்டால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக போட முடியும். ஏன்னா இது பார்த்திங்கன்னா க்ரேப் மெட்டீரியலாக இருக்கனால கொஞ்சம் வலிக்கிட்டு வலிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது கையில் வச்சுட்டு நீங்கள் ப்ளீட்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக தெரியும். பாருங்கள், இப்போ ஒரு ஃபோர் ப்ளீட்ஸ் போட்டேன், இன்னொரு ப்ளீட்ஸ் போட்டோன்னா இந்த பக்கம் முடிஞ்சிடும். இதே மாதிரி நீங்கள் பின்னாடி பக்கம் பேக் சைட்லையுமே பார்த்தீங்கன்னா தையலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சேம் இதே மாதிரி ப்ளீட்ஸு பின்னாடியும் போடணும். ஏன்னா முன்னாடி வந்துட்டு இந்த மாதிரி ப்ளீட்ஸ் போட்டுட்டு பின்னாடி இருக்கிற ப்ளீட்ஸ் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னாலும் நல்லா இருக்காது. ஸோ முன்னாடியும் பின்னாடியும் ஒரே மாதிரி நீங்கள் ப்ளீட்ஸ் போடணும். எனக்கு வீடியோவில் சரியாக தெரியலைங்க. நான் நெக்ஸ்ட் டைமில் இருந்தால் கரெக்டாக வீடியோ எடுத்து போட ட்ரை பண்ணுறேங்க. ஏன்னா நான் இப்போ திருப்பி போட்டுட்ருக்கிறேன். ஏன்னா எனக்கு வீடியோ நானாக எடுக்கிறனால கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி எனக்கு வீடியோ என்னால் எடுக்க முடியல. இப்போ பாருங்கள், திருப்பி போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு சைடாக ப்ளீட்ஸ் வந்துருக்குது பார்த்தீங்களா? இந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு சரியாக தெரியல, ஏன்னா சென்டரில் இருக்கிறதெல்லாம் சுருக்கு மாதிரியே தெரியுது பாருங்க. நல்லா இழுச்சு இழுத்து பிடிச்சி காமிக்கிறேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு கரெக்டாக தெரியுது பார்த்தியா? இந்த சைட்லலாம் சென்டரில் ப்ளீட்ஸே இல்லை பாருங்கள். அந்த சைடும் கொஞ்சம் ப்ளீட்ஸ் இருக்கும், இந்த சைடில் கொஞ்சம் ப்ளீட்ஸ் இருக்கும். இப்படி வீடியோ எடுத்து பார்க்கும்போது சென்டரில் எல்லாம் ப்ளீட்ஸ் மாதிரி தெரியாது. ப்ளீட்ஸ் எல்லாம் இல்லைங்க, சைடில் மட்டும்தாங்க இருக்குது.
நீ போ போ நீ போ நீ போமா.
அது சும்மா அந்த ஆல்ரெடி இருந்த ப்ளீட்ஸோட சுருக்கு தெரியுது
படிக்கிறேன்.
பார்த்தீங்களா? சைடில் ரெண்டு சைடில் மட்டும் ப்ளீட்ஸ் வச்சுட்டோம். இது இப்படி போடும்போது உங்களுக்கு தொப்பை கொஞ்சம் கம்மியாக தாங்க தெரியும், ஒன்றும் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி எல்லாம் தெரியாது.
தோசை தெரியுதா?
பழைய குர்த்தி எப்படி போகிற அந்த அளவுக்கெல்லாம் உங்களுக்கு தெரியாது, ரொம்ப நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி யாராவது இந்த உங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி குர்த்தி இருக்குது, வேஸ்ட் பண்ணாமல் தைச்சு பார்க்கணும் அப்படின்னு இருந்தால் நீங்களும் இதே மாதிரி தைச்சு பாருங்கள். அதே மாதிரி நான் இந்த ரஃபல் ஸ்லீவ் எல்லாத்தையும் எடுத்துட்டு நார்மல் ஸ்லீவ் தான் வச்சுருக்கிறேன். ஆனால் நான் அதோட வீடியோ எடுக்கலைங்க. நான் தான் சொன்னேன்ல, தனியாக எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தனால எடுக்கல. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.